Welcome to KRR kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்ல ஒரு அருமையான thakkali kulambu எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த thakkali kulambu மசாலா வதக்கி அரைச்சி செய்ய போகிறோங்க. டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, இடியாப்பம், ஆப்பம், சாதம்னு எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்கும். எப்படி செய்கிறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் சிம்பிள் ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனில் ஒன்றுக்கு ஒன்றே கிடச்சிக்கிட்டு இருக்கும். இப்போ வாங்க அந்த thakkali kulambu எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 10 பூண்டு பல், ஒரு 20 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்குவோம். அந்த வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு பாதி அளவு நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் தான் நம்ம தக்காளி பழம் சேர்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இதில் ஒரு 200 கிராம் தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். தக்காளி பழம் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்து இந்த தக்காளி பழம் நல்லா குழைய வதங்கி வரணும். நான் எடுத்திருக்க அந்த அளவு பார்த்திங்கன்னா இன்றைக்கி 4 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு தான் சொல்லியிருக்கேன். இப்போ தக்காளி பழம் பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு குழஞ்சி வதங்கி வரணும். நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாத்தூளுக்கு பதிலாக கூட நீங்கள் தனி மிளகாத்தூள், மல்லித்தூள் கூட சேர்த்து செய்யலாம். தூள் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 2 செகண்டுக்கு நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்குவோம். தேங்காய் துருவல் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்கணும்னா போதும். ரொம்ப நாளி வதக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த சூட்லேயே கூட நம்ம கலந்து விட்டோம்னா போதும். நல்லா இதை வதக்கிட்டு இப்போ நல்லா ஆற வச்சு எடுத்துக்கணும். கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் இதில் மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்குவோம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குங்க. இப்போ இதை நம்ம தாளித்து விட்டுருவோம். இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கிறேன். இதிலே ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்குங்க. இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சு செவந்து வரட்டும். நல்லா கடுகு உளுந்தெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தக்காளி விழுதை இதில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணியும் சேர்த்துக்குங்க. இந்த குழம்பு கொஞ்சம் தண்ணியாக இருந்ததுன்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்குங்க.
இப்போ தண்ணி சேர்த்து நல்லா ஒத்தாப்பில் கலந்து விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உப்பு காரம் போதுமான்னு பார்த்துக்குங்க. தேவைன்னா இந்த ஸ்டேஜிலே சேர்த்துக்குங்க. திரும்ப நம்ம இதை கொதிக்க விடணும். நல்லா ஒரு 10 நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. கொதிக்க வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கடைசியாக இறக்க போகிறப்ப கொத்தமல்லி தழை தூவி இறக்கணும்னா நம்மளோட thakkali kulambu சூப்பராக அருமையாக ரெடி ஆகிடும். அவ்வளோதான், நம்மளோட thakkali kulambu சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சூடான இட்லி கூட இந்த thakkali kulambu நிறைய ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட்டு அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நான் இன்றைக்கி சொன்னது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம KRR கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு வேற ஒரு ரெசிபியோடு சந்திப்போம். Thanks for வாட்சிங்.